வணக்கம். சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கடந்த சில மாதங்களாக தமிழகம் முழுவதும் வெயிலின் கொடுமைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கோடை மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தொண்ணூறு அடி கொள்ளளவு கொண்ட திருப்பூர் அமராவதி அணைக்கட்டு தற்போது இருபத்தி ரெண்டு அடி உள்ளது. இதே நிலை நீடித்தால் அமராவதி அணையில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு வறண்ட நிலையாக காணப்படும். குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்படும். இதனால் கனமழை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர் இப்பகுதி பொதுமக்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம், வட்டவளம், ஏ ஆர் மங்கலம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வெளியக்கோட்டை கிராமத்தின் சாலையின் தற்போதைய நிலை. இந்த சாலை போடப்பட்டு இருபது வருடங்களுக்கு மேல் ஆன நிலையில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நல்ல சிந்தனையுடனும் மக்கள் சேவையில் ஈடுபாடும் கொண்ட தாசில்தாரும் மக்களுக்கு சேவை செய்வதை மட்டுமே வாழ்க்கையின் லட்சியமாக கொண்ட பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் பிடிஓ, இந்த பகுதியின் கவுன்சிலர், மக்களின் பேராதரவு பெற்றவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்பவர் திரு வெங்கடாஜலபதி. மக்கள் சேவையே என் உயிர் மூச்சு என்ற சிந்தனையில் பயணிக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய திரு விஷ்ணு சந்திரன், இந்திய ஆட்சி பணி ஆகியோர்கள் இருந்தும் எங்களுக்கு நல்வழி பிறக்கவில்லை என்ற மக்களின் வார்த்தைகள் நம்மையும் ஒரு கணம் சிந்திக்க வைக்கிறது. மக்களுக்கு நல்லதே நடக்கும் என்று கூறிவிட்டு அடுத்த பகுதி மக்களை சந்திக்க செல்கிறது நமது நிருபர்கள் குழு. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட தலைமை நிருபர் ரகுபதி. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ சத்குரு தியாகராஜரின் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஜெயந்தி விழாவினையொட்டி மேலவடம் போக்கித் தெருவில் உள்ள சங்கீத மும்மூர்த்திகளின் அவதார ஜென்ம பூமியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கர்நாடக சங்கீத இசைக்கலைஞர்கள் பஞ்சரத்தின கீர்த்தனைகளை பாடி இசை ஆராதனை வழிபாடு நடத்தி வழிபாடு நடத்தினர். சங்கீத மும்மூர்த்திகள் ஸ்ரீ சியாமா சாஸ்திரிகள், ஸ்ரீ சத்குரு தியாகராஜர், ஸ்ரீ முத்துலட்சுமி தீட்சிதர் ஆகிய மூவரும் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் திருவாரூரில் சமகாலத்தில் பிறந்து சாஸ்திரிய சங்கீதத்தை வளர்த்து இசை என்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்து தந்து உலக அளவில் கொண்டு சென்றவர்கள். சங்கீத மும்மூர்த்திகளில் இரண்டாவது அவதரித்த ஸ்ரீ சத்குரு தியாகராஜர் திருவாரூர் புதுத்தெருவில் உள்ள இல்லம் ஒன்றில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சித்திரை மாதம் பூச நட்சத்திர நாளில் பிறந்தார். இவர் வாழ்நாளில் எண்ணற்ற சங்கீத கீர்த்தனைகளை இறைவன் மீது இயற்றியுள்ளார். குறிப்பாக ஸ்ரீ ராமபிரான் மீது சத்குரு தியாகராஜர் சங்கீத கீர்த்தனைகளை பாடியுள்ளார். இவரது எண்ணற்ற கீர்த்தனைகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது பஞ்சரத்தின கீர்த்தனைகள். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஸ்ரீ சத்குரு தியாகராஜரின் ஜெயந்தி விழாவினையொட்டி அவர் பிறந்த இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது.
தொடர்ந்து சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான திருவாரூர் மேலவடம் போக்கி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் அவதார ஜென்மபூமியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கர்நாடக சங்கீத இசைக்கலைஞர்கள் அமர்ந்து ஸ்ரீ சத்குரு தியாகராஜர் இயற்றிய பிரசித்தி பெற்ற பஞ்சரத்தின கீர்த்தனைகளும் மேலும் அவரது பல்வேறு சங்கீத கீர்த்தனைகளையும் பாடி இசை ஆராதனை செய்து ஸ்ரீ சத்குரு தியாகராஜரை மனமுருக வழிபட்டனர். தமிழகத்தில் வெப்பச்சலனம் காரணமாக பரவலாக மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சாரல் மழை பெய்தது. தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் பரவலான மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழ்நிலை உருவாகியுள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சீர்காழி, கொள்ளிடம், புத்தூர், தைக்கால், ஆச்சாள்புரம், நல்லூர், திருவெண்காடு, வைத்தீஸ்வரன் கோவில், திருவாலி, திருநகரி உள்ளிட்ட பகுதியில் பரவலாக மழை பெய்து வருவதால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை வருகிறது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் முருகமங்கலம் கிராமத்தில் பழமையான ஸ்ரீ பாலமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த ஆறாம் தேதி காப்பு கட்டுகளுடன் தினமும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. பலவாற்றங்கரையிலிருந்து விரதமிருந்து பக்தர்கள் சக்தி கரகம், பால் குடங்களுடன் வான வேடிக்கை, மேலதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு அபிஷேக பால் அபிஷேகம், மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகில் அருண் என்பவருக்கு சொந்தமான கணினி உதிரி பாகங்கள் விற்பனை கடை உள்ளது. இவர் வழக்கம் போல் கடையை திறந்த போது கடை உள்ளே வினோத சப்தம் கேட்டுள்ளது. அந்த இடத்தை பார்த்த போது பாம்பு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே பாம்பு பிடிக்கும் நபரான பாம்பு பாண்டியனுக்கு தகவல் கொடுத்தார். அங்கு வந்த பாம்பு பாண்டியன் கடையின் அலமாரிக்கு பின்புறம் பகுதி பதுங்கியிருந்த ஏழு அடி நீளமுள்ள மஞ்சள் சாரை பாம்பை லாவகமாக பிடித்தார். கடைக்கு உள்ளே எலியை வேட்டையாட வந்த பாம்பு திரும்பி வெளியே செல்ல வழி தெரியாமல் கடைக்குள்ளேயே மறைந்துள்ளது தெரிய வந்தது. பிடிபட்ட பாம்பு பாதுகாப்பான வனப்பகுதியில் விடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிலத்தடி நீரை பயன்படுத்தி மின் மோட்டார்கள் மூலம் ஆண்டுதோறும் தொண்ணூத்தி நான்காயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெற்பயிர் சாகுபடி செய்வது வழக்கம்.
இந்த ஆண்டு சாகுபடி பணிகளை விவசாயிகள் தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். நிலத்திற்கு நீர் பாய்ச்சுதல், இயந்திரங்கள் மூலம் சமன் செய்தல், உழவு செய்தல், நாற்றங்கால் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பரவலாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் விவசாய பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இதுவரை பனிரெண்டாயிரம் ஏக்கரில் நடவு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ஆயிரத்தி அறுநூறு ஏக்கரில் நாற்றங்கால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விவசாயிகளின் பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் நிலையில் தங்கு தடையின்றி மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் குறுவை சாகுபடிக்காக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் யூரியா, பாஸ்போர்ட் மற்றும் காம்ப்ளெக்ஸ் உரங்கள் ரயில் வேகன்கள் மூலம் மயிலாடுதுறைக்கு கொண்டு வரப்பட்டு உரக்கடைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சீர்காழி அருகே புத்தூர் எம்ஜிஆர் அரசு கலைக்கல்லூரிக்குள் புகுந்து ஆய்வு செய்த போலி பறக்கும் படை அதிகாரியை மடக்கி பிடித்த பேராசிரியர்கள் போலீசிடம் ஒப்படைப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட வகுப்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட வகுப்பிற்கான தேர்வுகள் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பிபிஏ, பிஏ தமிழ் மற்றும் ஆங்கில இளங்கலை பட்டப்படிப்பு தேர்வு மதியம் நடைபெற்ற நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருந்தனர். அப்போது கல்லூரி முதல்வர் அறைக்குள் வந்த நபர் தன்னை பறக்கும் படை அதிகாரி என கூறி மாணவர்களை சோதனை செய்ய வேண்டும் என கூறி தொடர்ந்து என்னுடன் வாருங்கள் என்று பேராசிரியர்களை அழைத்து கொண்டு ஒவ்வொரு அறையாக சென்று தேர்வு எழுதும் மாணவர்களை ஆய்வு செய்தார். பின்னர் அலுவலர்கள் அமர்ந்திருக்கும் அறைக்கு வந்து அங்குள்ள இருக்கையில் அமர்ந்தார். இந்த நபரை அங்குள்ள பேராசிரியர்கள் வரவேற்று காப்பி மற்றும் இனிப்பு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து அவரை கல்லூரி பொறுப்பு முதல்வர் முரளி மற்றும் ஆசிரியர்கள் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த நபர் போலி அதிகாரி என்பது தெரிய வந்தது. உடனடியாக அங்கிருந்து தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் குமார் மற்றும் ஆசிரியர்கள், ஊழியர்கள் சேர்ந்து பிடித்து அறைக்குள்ளேயே தங்க வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் உதவி ஆய்வாளர் அருண்குமார், சிறப்பு உதவி ஆய்வாளர் கண்ணன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரித்த போது அவர் கொள்ளிடம் அருகே காட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் மகன் பார்த்திபன் இருபத்தி ஏழு என்பதும் ஆங்கில முதுகலை பட்டப்படிப்பு படித்துள்ளார் என்பதும் தெரிய வந்தது. இவர் ஏன் இப்படி போலி பறக்கும் படை அதிகாரியாக கல்லூரிக்குள் புகுந்தார், இதன் பின்னணி என்ன என்று பல கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கல்லூரி அறைக்குள் புகுந்த போலி தேர்தல் பறக்கும் படை அதிகாரியால் கல்லூரியில் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த தொடுவாய் மீனவ கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட மீனவரணி சார்பில் மீனவ கிராமத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா மாவட்ட மீனவரணி தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்றது.
இதில் மாவட்ட தலைவர் சி எஸ் குட்டி கோபி, தொண்டரணி தலைவர் தினேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மடவாமேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று கொள்ளிடம் வட்டாரத்தில் முதலிடம் பெற்ற ஆர் சமிக்ஷா, தொடுவாய் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற ஆர் ஆஷினி, திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் நானூற்று தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்ற வி நகுலன் ஆகியோருக்கு பதக்கங்கள், சால்வை அணிவித்து ரொக்கப்பணம் வழங்கி கௌரவித்து பாராட்டினர். மேலும் விரைவில் தளபதி விஜய் தலைமையில் பாராட்டு விழாவில் நேரில் சந்திக்க தயாராக இருங்கள் என நிர்வாகிகள் தெரிவித்ததால் மாணவ மணிகள் உற்சாகமடைந்தனர்.